கருப்பசாமி ஆமா அப்படியா? கனி இருக்கா? இல்லை. ஊருக்கு போயிட்டாங்களா? போயிட்டாங்க. அப்ப சொல்ல வேண்டாம். மலேசியாக்காரங்க வந்திருக்காங்க, இங்கே இல்லையா? சரி வேண்டாம். டெல்லி மாநகர், டெல்லி. வெற்றி வேல் வெல்லுமடா, வினை தீர்ப்பான் வேலனடா, கற்றவர்க்கும் கல்லார்க்கும் கருணை கடல் தெய்வமடா, கருணை கடல் தெய்வமடா. பிறந்து வந்த கதையை பார்த்தால் பெரிய வீடு தெரியுமடா. உண்மையான வார்த்தைலா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்க்கும் பொழுது மயிலேறும் மன்னவனாய் முருகன் எப்பொழுதும் காட்சி அளித்துக் கொண்டு இருக்கிறார். அதனால்தான் அந்த பாடலை நான் படித்து பாட்டினேன். நீ பெத்த பிள்ளைய உங்களுடைய மனதுக்கு உட்பட்டு புனிதமாக நான் வாழ வச்சு தரணும். அந்த மனதில் இருக்கக்கூடிய அலைகளை நீக்கி நல்ல அலைகளையும் நல்ல நினைவுகளையும் உருவாக்கி செம்மையாக வாழ வச்சு அதில் இடைஞ்சில்லாமல் ஆக்கி தரணும். அதே மாதிரி தூய தொழிலாய் உயிரை காக்கும் தொழில், டாக்டர் அவங்க உயிர் காக்கும் தொழில், சொந்த வீடும் அற்புதமான மருத்துவமனையும் உருவாக்கி செம்மையாக்கி தந்தா போதுங்களா? ஆனந்தமாக கால் வந்துட்டுவாங்க. இந்த அப்பா உங்களுடைய நினைவுக்கும் அறிவுக்கும் கட்டுப்பட்டு அந்த வாழ்க்கை நடக்கும். வர வச்சாச்சு, செம்மையாக மகிழ்வாக இருக்கலாம். வாழ் புனிதமாக ரெண்டு பேரும் ஒன்றா நல்லா. நாராயணா வாழ்க வாழ்க. கருப்பசாமி ஆமா அப்படியா? சரி ஓகே. ஆந்திரா தொழில் கடன்களால் பாதிக்கப்பட்டு இடம் விற்பனையாக வேண்டும் என்று கேட்டு வந்தவன் கால் ஒன்று வரலாம். போகாதே போகாதே என்றளவா. உன்னுடைய இடத்துக்கு போய் பார்த்தேன். நீ நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலில் கொஞ்சம் மன உபாதைகளும் நஷ்டங்களும் நிறைய ஏற்பட்டு கடன் ஆயிடுது. இடமாற்றம் செய்யலாமாங்கிற ஒரு ஏக்கம் உள்ளத்துல இருக்கு. அதுக்கு தன்னுடைய பிள்ளைக்கே அடுத்து அந்த தொழிலை உருவாக்கி தந்தா நல்லா இருக்கும்னு ஒரு பீடமும் போட்டு வச்சிருக்கிய. இப்போ ஒரு அமௌண்ட் இருந்தால் இடத்த மாற்றி தெளிந்த ஒரு இடத்துல உருவாக்கிடலாம். அதுக்கு ஒரு இடத்த கொடுக்கணுங்கிறது இப்போ நிலைமை. கால் வந்துட்டு வரலாம்.
சும்மா பதினஞ்சு லட்சத்துலேருந்து பதினேழரை லட்சத்துக்குள்ள அந்த இடத்த நான் விற்று தரத்துக்கு ஏற்பாடு பண்ணுதேன். இருபத்தி ஒரு நாளைக்குள்ளே அட்வான்ஸ் உன் கையில் கிடைக்கும். முதல்ல அஞ்சு லட்சம் அட்வான்ஸ் வாங்கு. அடுத்து பதினஞ்சு நாளில் பத்திரத்தை முடித்து முழு அமௌண்ட்டை பிடிச்சிருவோம். சரானாடா? இந்தா செம்மையாயிரு, நல்லா இரு. வேறு என்னப்பா வேணும்?
அதுக்கு என்ன வழி
நல்வழியை காட்டித்தாரேன். இன்னும் எட்டு நாள் டைம் இருக்குது, வெற்றி ஆக்குவோம்.
பொண்ணு பொண்ணு கல்யாணம்
ஆவணியில் முடிச்சிருவேன், ஜெயிச்சிருவோம், ஆனந்தமாக இருக்கலாம்.
உடல்நிலையில
அடுத்து பேசுவோம். கருப்பசாமி அதே ஆந்திர தேசத்திலிருந்து மனவேதனையுடன் வந்த மகன். யாரெல்லாம் வந்திய? One two three four. Hindi. There are three languages your to you know. Yes, English, Telugu,
Tamil
Tamil. யாரெல்லாம் வந்திருக்கிய?
அண்ணா ஆ
அண்ணா. இவன் உனக்கு அண்ணனா?
ஆ
ஓ, தம்பி அவன்
பெரிய பெரிய பெரிய
ஃப்ரெண்டு. கல்யாணம் முடித்தது யார் இதில்?
ரெண்டு பேரும் முடிச்சு
இன்னொருத்தன் முடிக்கலையா?
முடிச்சு
காலில் வந்துட்டு வரலாம். ஆ இருக்கட்டும். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். செய்யும் தொழிலால் பல லட்சங்கள் நஷ்டப்பட்டு மனவேதனை அடைந்ததுக்கு இருக்கீங்க. என்னடா tamil தெரியுங்களா? அதனால் இப்போ இந்த நஷ்டத்தை மீட்டதுக்கு தொழில் மாற்றம் கிடைக்குமா அல்லது இதே தொழிலையே வெற்றிகரமாக நடத்தலாமாங்கிற ஒரு குழப்பம் உங்கள் உள்ளத்தில் இருக்குது. நீங்கள் மட்டும் என்ன ஒரு ஏழு மணிக்கு மேலே தனியை பார்த்து விவரம் தெரிஞ்சு போங்க.
கோர்ட்டில் ரெண்டு கேஸ் சுவாமி.
அந்த கேஸ் விஷயமா நான் தனியாக பேச வேண்டியிருக்கு, அதான் சொன்னேன்.
ம்
தனியாக என்னை பார்த்து போங்க, வழக்கை வெற்றியாக்கிட்டேன். வா, என்ன
ரெண்டு ஆ ரெண்டு கேஸ்.
தனியாக பார்த்து போங்கடா, அதில் குழப்பம் இருக்குடா, தான் சொல்கிறேன். கருப்பசாமி, ஆமாம் அப்படியா, சரி ஓகே பண்ணி பார்ப்போம். சென்னை மாநகரில் எம்ஜிஆர் நகர், மனைவியை பிரிந்து வாடும் மனிதன். யாரப்பா எம்ஜிஆர் நகரில்? ஃபைனான்ஸ் தொழில் பார்த்து எல்லாம் இழந்து வேதனைப்பட்டு வந்தவன். உட்காரலாம்.
வந்து உட்காரலாம். யாரும் மனம் குழம்பக்கூடாது, தெளிவாக இருக்கணும். மனம் குழம்பக்கூடாது, தெளிவாக இருக்கும். உடம்புக்குள்ள ஒரு தீய ஆவியை ஏக்கி தூங்க விடாம தடுத்து தற்கொலை பண்ணி கொள்வோமாங்கிற ஒரு முயற்சியில் கொண்டு போய் உன் உள்ளத்தை இப்போ வச்சிருக்கு. உண்மையா? கால் வந்துட்டு வரலாம். நீ உட்காரு தங்கச்சி, எல்லாரும் எஞ்சி வைக்க எனக்கு நேரம் இல்லை. முதல்ல அந்த ஆவியை வெளியேற்றிட்டு உன்னை நான் முதல்ல சுத்த உடம்பா ஆக்குதேன். ஆனந்தமாக சாப்பிட்டு அமைதியாக தூங்க வச்சு தாரேன். அதுக்கு பிறகு ஒரு தொழிலையும் உருவாக்கி இழந்த செல்வங்களை மீள வைக்கிறதுக்கு வேண்டிய வழியை வகுத்து தாரேன். போதுங்களா? நீங்கள் ரெண்டும் அங்கே போங்க. கால் வந்துட்டு வரலாம்ப்பா, உட்காரலாம். ஏண்டா இப்படி தேட வைக்க? கத்தி எங்கப்பா? ஏ
சாமி, வயிறு வந்து ரொம்ப ப்ராப்ளம்.
யாருக்குள்ளது? கண்ணை முடிக்கலாம்ப்பா, பக்கத்தில் வா. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வரலாம். நமச்சிவாயம் நமச்சிவாயம். பஞ்சபூத சக்தி.
முடிச்சுக்கா. சரி இந்தாப்பா, இனிமேல் அந்த ஆவியின் நினைவும் உனக்கு வராது. அது உன் உடம்பை விட்டு வெளியேறிடுது. நிம்மதியாக சாப்பிடலாம், வயிற்று ப்ராப்ளம் நின்றும். போய்ட்டு வரலாம். இந்தா இந்த ஒரு விஷயத்துக்கு இப்போ பார்ப்போம், அடுத்து பின்னால் பார்த்துக்குவோம். பாக்கி ரெண்டு கால் வந்துட்டு வா. என்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, பொண்ணு எங்கம்மா இருக்கா? ஒருத்தன் சொந்தத்தை போல் பரவி பிரிந்து விட்டானே, அவனை நான் வர வச்சா உனக்கு பணத்தார ஏற்றுக்கிட போறியா? அவன்கிட்ட நல்ல எண்ணங்கள் இல்லைன்னு மேலேருந்து கட்டளையாயிருக்கு. வேணும் வேண்டாம்ங்கிறத முடிவு எடுக்கிறதுக்கு இன்னும் பதினஞ்சு நாள் அவகாசம் உங்களுக்கு தாரேன். தெளிவாக முடிவெடுத்து வந்து சேருங்க, ஜெயிச்சு தாரேன். இந்தா துன்பமெல்லாம் ஆக்குதேன். இந்தா மகளே, செல்வாக்காரு அசேவார். கருப்பசாமி. ஆமாம் கருப்பசாமி, ஆமாம். சாயல்குடி வாப்பா, உட்காரலாம். கேட்க வரத்தை கொடுன்னு கருப்பசாமி சொல்லியாச்சு. என்னப்பா வேணும்?
ஏழு வருஷமாச்சு. பணம் கொடுத்த பணம் வேலைக்கு கொடுத்த பணம் வரல சாமி. ரெண்டாவது என் வீட்டு மன வீடு கட்ட எனக்கு உத்தரவு கொடுத்தேன் சாமி, கட்ட முடியல. சீட்டு வீட்டில் இருக்கேன். வழக்கு
கால் வந்துட்டு வரலாம். பணம் கிடைக்காது சுவாமி சொல்றது. இந்த மாதிரி வேணும் உனக்கு பிடிக்க?
சாமி, எந்த வழக்கு வராமல் வீடு கட்டுறதுக்கு இடையூறு.
இல்லை, நான் உன்னை போய் பார்த்தேன், உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த இடத்துல நீ இருக்கக்கூடாதுன்னு சொல்லி செய்வனை போன்ற தகடுகள் வைத்து உன் குடும்பத்தை இப்போ கெடுத்து வச்சிருக்காங்க. அதில் இதுக்கு முன்னால் அறிகுறியாக வந்து காட்டி கொடுத்த தெய்வம் இப்போ வீட்டுக்குள்ளே வரல. அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு ஏற்கனவே ஒரு பெட்டிஷன் எழுதி தெளிவாக தான் இருக்கு. அது என்னைக்கு நீ உள்ளே இறங்குதியோ அன்னைக்கு அதில் பிரச்சனை வரும்னு சொல்லி தான் மேலே இருந்து உத்தரவு இருக்கு. அதை சமாதானமாக்கி வெற்றியாக்கி தந்தா போதுமில்ல, கால் வந்துட்டு வரலாம். என்னம்மா சின்ன பொண்ணு, நீ கொடுத்த பணம் வருமானு கேட்டேன். அவன் தலைமறைவா இருந்துக்கிட்டு உன்னை குழப்பத்துக்கு ஆளாயிட்டான். ஆனா அந்த பணம் மெல்ல மெல்ல மூன்று முறையாக வாங்கித்தாரேன். வீடு கட்டுறதுக்கு வைகாசியில் முளை பிடிக்கிறதுக்கு நான் கூட வாரேன், வெற்றி உண்டு. சரி சரி. திருத்தாங்கல் மணி எத்தனை? மணி எத்தனை?
ரெண்டுக்கு அஞ்சு நிமிஷம்.
அப்படியா? சரி, ஓகே ஓகே. சென்னை மாநகர் கணவன் மனைவி தன்னுடைய பிள்ளையின் படிப்புகளை பற்றியும் உத்தியோகத்தை பற்றியும் கேட்க வந்தவர்கள். நான் ஏற்கனவே சொல்லி வெற்றி மாலை கொடுப்பான்னு சொல்லி உத்தரவிட்டு வந்த பக்க காலம்னு சொல்லலாம். சர்வமங்களம் நமஸ்து. இன்னொரு வெற்றி மாலை கொண்டு வா. உன் பிள்ளைங்களை அற்புதமான பட்டதாரியாக்கி செல்வாக்கா வாழ வச்சு தந்தா போதுங்களா? உட்காரலாம். உங்க ஆத்தா வீட்டுக்கு இடம் பலிக்காதுன்னு உத்தரவாயிடுது. கைவிட்டுருவோம், அதை நமக்கு வேண்டாம். நான் கொடுக்குற செல்வத்தை வச்சு பல கோடியை பெறுங்க நீங்க. என்னப்பா பக்கத்துல வா. கருப்பசாமிக்கு அப்பா உயர்ந்துருவான். இந்த அப்பா எல்லா நிலைகளிலும் உயர்ந்திருப்பாய். இந்த செல்வ சிறப்போடு வாழ்க. புண்ணியமடைங்க. மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி, அங்கையர் கண்ணி அன்பு மீனாட்சி, அண்டங்கள் அனைத்தும். இன்னொரு தரம் காலம் சொல்லலாம். ஏன் மங்களம்னு சொல்லணும்னு உனக்கு தெரியுமா? தெரியாது. இப்போ தெரியுது பாரு. உட்காரலாம். உன் மகன் இதுவரைப்பட்ட கஷ்டத்துக்கும் சிறைவாசத்துக்கும் மங்களம் பாடியாச்சு. மங்களம் பாடியாச்சுன்னா என்ன அர்த்தம்? முடிவடைஞ்சிடுதுன்னு அர்த்தம். அப்ப கஷ்டம் முடிவடைஞ்சாச்சு, துன்பம் முடிவடைஞ்சாச்சு, புறப்பட்டு வரக்கூடிய நேரம் புறப்பட்டாச்சு. காலம் வரலாம். கருப்பசாமிக்கு இந்தாப்பா, இந்த சித்திரை பௌர்ணமி உன் குடும்பத்தையும் உன்னுடைய குல வாரிசையும் ஒளிமயமாய் நடத்தக்கூடிய பாக்கியம் கிடைச்சாச்சு. நல்லா இருக்கலாம்ப்பா, வாழ்க. அதே வெள்ளக்கோவில் இல்லை கணவன் மனைவி கால் ஒன்று வரலாம். ஞாம் ஞாம் ஞாம். வாங்க வெள்ளக்கோவில் இல்லை.
மூணு தள்ளி
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். தொழில் ஓடுனா உடம்பு ஓட மாட்டுக்கு, உடம்பு இயங்குனா தொழில் ஓட மாட்டுக்கு. இதுதான் நடக்கிற தன்மை. அப்படின்னா என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பெரிய முடக்கத்தை மாந்திரிகத்தைக்கால செஞ்சிருக்கோம். தொழில் ஓடுனா மனது நிம்மதியா இருக்கும், ஆனா உடம்புல நிம்மதி இல்லாம இருக்கு. இப்போ உன்னுடைய தொழிலும் ஓடுது, ஆனால் அதுலேயும் ஒரு அறுபது சதவீதம் தான் ஓடுது, நூறு சதவீதம் ஓடலை. இந்த அறுபது சதவீதம் மரியாதைக்காக காப்பாற்றப்பட்ட ஒரு சக்தி. ஆனா உன் உடம்புல ரத்தம் ஓடக்கூடிய நரம்புகள்லாம் இறுகி போச்சு. அதனால ஃபுல் சர்க்குலேஷன் சரியா நடக்காம உச்சிலிருந்து உள்ளங்கால் வர கெட்டி வச்ச மாதிரி உள்ள ஒரு கெட்டு கிடக்கு. ஆமா, அதையெல்லாம் சரியாக்கி வெற்றியாக்கி தந்தா போதுமில்ல, கால் வந்துட்டு வரலாம். வா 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 வரலாம்ப்பா. இந்தாப்பா கூட வாரேன். உடம்பையும் நல்லா இருக்குதேன், தொழிலையும் நல்லா இருக்குதேன். பையனை பற்றி ஒரு கேள்வி கேளுமா?
வேலைக்கு தான்
கிடைச்சாச்சு, சந்தோஷமா இரு, நல்லா இருக்கு, உட்காருங்க.
சரி சாமி, இந்த இன்னொரு இந்த என்னமோ சாபம் இருக்குன்னு சொல்லி பெண் சாபம் பெண் சாபம் இருக்குன்னு சொல்லி பங்காளி வீட்டெல்லாம் வர இது பண்ணணுங்கிறாங்க.
சாபம்
அப்படி ஏதாவது இருக்குங்க?
அதுக்கு தான் அவன் வீட்டுக்கு வரமுட்டு இருக்கேன். இதில் என்ன பெரிய கேள்வி?
இல்லை அவங்கெல்லாம் சேர சொல்கிறாங்க, அதுக்கு சேர்ந்து பண்ணணுங்கிறாங்க.
இல்லை, அது நமக்கு தேவையில்லை.
சரி சரி
அந்த சப்ஜெக்ட்டுக்கு போகக்கூடாது. உங்கள் பாதை தனியாக, அவங்க பாதை தனியாக, மாட்டிக்கிட்டு முழிக்கக்கூடாது.
சரி.
நாளைக்கு உங்களுக்கு முன்னே அவங்க வரமாட்டாங்க. இது தேவையில்லாத விஷயம். போங்க. கருப்பசாமியே தஞ்சமுன்னு கண்மூடி இருங்கள், ஆனந்தமாக இருங்கள். சொல்லுங்க.
சாமி, போரில் தண்ணி இல்லைங்க, அந்த போர்லேயே பார்க்கலாங்களா?
நான் அடுத்து அடுத்து பேசுவோம். அந்த போதும். One two three four five six. இன்னொரு எழுபது அடி போட்டால் சரி. இன்னொரு எழுபது அடி இறக்க முடியுமா?
எழுபது அடி அவ்வளோதாங்க சாமி போர்.
அடுத்த இடத்துல தான் போடணும்ப்பா. போ. அதான் முடியுமான்னு ஒரு கேள்வியை கேட்டேன். கருப்பசாமி, ஆமாம், கோயம்புத்தூர்.
கோவை எழுந்து முன்னாடி வாங்க.
பாலூட்டி வளர்த்த கிளி, பழம் கொடுத்து காத்த கிளி, நான் வளர்த்த செல்ல கிளி, நாளை வரும் கச்சேரிக்கு செல்லம்மா எந்தன் செல்லம்மா. நான் பாடின பாட்டு யாருக்கு தெரிஞ்சுதா? என்ன பாட்டு? என்ன பாட்டு? உன் மகன் உனக்கு எதிரியா நடக்கானடா? மகள் உன் மேல கேஸ் போட்டிருக்காளா? ஆ, உனக்கும் அவளுக்கும் பிரச்சனையா? அது இல்லை. பெத்த மகன் தாப்பனுக்கு எதிரியா நடக்கான். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இப்போதைக்கு அங்க முருகனுடைய வேல் வந்து பாஞ்சிருக்கு.
வேலிருக்க வினை இல்லை என்று சொல்வார்கள். என்னம்மா?
வலி இருக்கே சாமி.
ஆமா. அதனால உன் மகனுடைய வாழ்க்கையை பார்த்தேன், கண்டிப்பாக அவ பின்னால் அவன் போகத்தான் செய்வான். அதை மறுத்து கொண்டு வரணும்னு நீ விரும்புத, அதுக்கு கொஞ்சம் பாடுபட்டு தான் முடியும். அப்படின்னு சொன்னா உங்களெல்லாம் உதறி தள்ளிட்டு பெங்களூருக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டேன். நீ என்ன செய்யலாம்னு நினைக்க?
சாமி தான் சொல்லணும்.
சாமி தான் சொல்லணும். காலில் விட்டு வா, கொஞ்சம் கண்டுபிடிக்க அந்த பேரை பார்ப்போம். உள்ளதார்களா? உன் மகனை விட கொஞ்சம் மீறின பொண்ணு அவா.
ஆமாம் சாமி.
என்ன? ஆனால் அவளுக்கு வாழ்க்கையின் அனுபவம் தெரியும், இவனுக்கு தெரியாது. இவன் மயங்கிட்டான் பே. அவன் மயக்கத்தை தீர்த்து வழியாக்கி தரேன். என்னை பார்த்துட்டு போ நாளைக்கு காலையில். ஓடு. வலி இதெல்லாம் மனசால வந்தது தான், தீர்த்து தாரேன், சரி பண்ணி தாரேன், பொறுமையாக இருங்கள்.
சாமி அமை அமைதியே இல்லை.
சென்று வாருங்கள் மக்களே. அதே கோயம்புத்தூர் எல்லை நீதிமன்ற வழக்கு யாருக்கு இருக்கு? உட்கார முடியலையா?
அடிபட்டு
இறைவா, இவ்வளவு சோதனையா? கருப்பசாமி கொஞ்சம் கண்ணை முடிக்காங்க, உங்களை அடிக்கடி எந்திக்க வைக்க முடியாது. கண்ணை முடிக்காங்க பார்க்கட்டும்.
சிவராமன்.
ஓஹோ, உங்களுடைய நிலம் சம்பந்தமான விஷயத்துல இரண்டு பேர்கள் தலையிட்டு அந்த வழக்குகள் உங்க மேல இப்ப திருப்பப்பட்டிருக்குப்பா, புரியுதா? அதுல உங்களுடைய பணங்களும் கொஞ்சம் லாஸ் ஆயிருக்கு. இப்போ பேச்சுவார்த்தையில முடிக்கணுமா, அந்த வழக்கை ஜெயிச்சு தரணுமா?
பேச்சுவார்த்தை முடிச்சாலும்
அதவே செஞ்சு தரேன். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு மெல்ல விறுவிறுன்னு வரணும். வேலையை முடிச்சுட்டு நான் வெளியே போகணுமா என்ன? இந்தாப்பா வழக்கை ஜெயிச்சு தரேன், பிள்ளைகளுக்கும் நல்வழியை தரேன். வேற என்னம்மா வேணும்?
பெரிய பையனுக்கு எட்டு வருஷம் ஆகுது குழந்தை.
இந்த ஆம்பளை பையன் பிறக்கான், முருகானு பேர் வை. ஓடு. கருப்பசாமிக்கு இப்போ பார்த்து போகணும். யார் வரா ஆக்குங்கிட்ட என்ன? ஆ ஆ யார் செத்துட்டா கேட்டு பார்ப்போம். கருப்பசாமி ஆமாம் சரி கரெக்டு பைசல் ஒன்று. அப்புறம் மனைவியினுடைய வழக்கை நான் ஏற்றுக்கொள்ளவா அல்லது அந்த வழக்கை மீறி அவளை அழைத்துக் கொள்ளவா என்று கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தன் கேட்க வந்திருக்கான். வரலாம். என் முன்னால சாந்தமாக இருக்க கெட்டிக்காரன் தான். ஆனால் பொண்டிட்ட பொண்டாட்டிட்ட ரொம்ப சின்சியராக மூக்கலாஞ்சரோட பிடிச்சி வச்சுக்கிட்டு வாழ்ந்த மாதிரி வாழ்ந்த, உண்மையா இல்லையா? அந்த கண்டிஷனான குணமும் அந்த சின்சியரான புத்தியும் உன் பிடிவாதமும் அவளுக்கு பிடிக்கலை. இதுதான் உண்மை. அவளை போய் கேட்டேன், அந்த ஆள் திருந்த மாட்டான், அவன் கூட லைஃப் லாங்காக என்னால் இருக்க முடியாது அப்படின்னு அவள் சொல்லுதான். இப்போ அவள் வேணுமா?
கண்டிப்பாக.
நீ என்ன மாற்றத்தை உருவாக்கிக்கிடுவ? உன் மனசை மாற்றிக்கிடுவியா? கால் வந்துட்டு வா. எப்படி போய்கிட்டே இருந்தால் வாழ்க்கை என்ன ஆகும்? ஒரு முடிவு கொடுக்க வேண்டாம். என்னப்பா ஒன்றும் சொல்ல மாட்டேங்க? ஆமாம்.
ஏண்டா இப்படின்னு நான் கேட்டேன். மூணு தலைமுறைகளுக்கு முன்னால உன் குடும்பத்தில் உன்னுடைய முப்பாட்டன் ஒருத்தன் ஒரு பெண்ணுக்கு துரோகம் பண்ணி அந்த பெண்ணு போய் பரிதாபமாக ஆற்றுல விழுந்து சேர்த்துட்டான். நான் அதை சாமி காட்டின உடனே பரிதாபமாக செத்தது யாருப்பான்னு கேட்டேன். இங்கே யாருமே இல்லை, ஆனால் அது நீ தான். அந்த பெண்ணுடைய சாபத்தின்படி நீ பொண்டாட்டியோட நிம்மதியாக வாழக்கூடாதுன்னு அந்த விதி அமைஞ்சிருக்கு. சாமி அவன் செஞ்சதுக்கு நான் என்ன நீ கேட்ப. ஆனால் மூணு தலைமுறைகளுக்கு முன்னால் செஞ்சானே அந்த ஆத்மா தான் இப்போ உன் உடம்பு கூட்டுக்குள்ளே இருக்குது. அந்த விட்ட குறையை நிறைவேற்ற வந்திருக்கு. இருந்தாலும் அந்த கர்மாவை கொஞ்சம் மாற்றி பார்த்து வாழ வச்சு தரேன். கால் வந்துட்டோம். இதுதான் உண்மை. உண்மை சொன்னால் எவன் கேட்க? கர்மசாமிக்கு மகளே கொஞ்சம் மனம் திரும்புவையா? சரி, எப்படியாவது அவன் மனசை மாற்றி உங்கள் ரெண்டரையும் ஐஸ்வர்யமாக நான் வாழ வச்சு தரேன்டா. வெற்றி உண்டு மகனே, சந்தோஷமா இரு.